எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் V S Geetha, V S G Tamil channel. Subscribe press பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you. எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஎஸ் கீதா பேசுகிறேன். அன்பே பலம், மனிதமே துணை. அவளும் கவிதையும் டூ பாகம் பதினாறில் வந்து கேட்டோம், வைரவாக்கு வந்து வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி முனுசாமி கல்யாணத்தை பற்றியும் பேசினாங்க. அப்போ ரெண்டு பேர்த்து கல்யாணத்தையும் ஒரே மேடையில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டாங்க. வைரவாவுக்கு வந்து டீச்சர் படிக்கிற பொண்ணு பார்த்து வச்சிருக்கிறாரு, நம்ம சொந்த பொண்ணு தான் அப்படின்னெல்லாம் பேசிக்கிட்டாங்க. நீ பாகம் பதினேழில் வந்து என்ன நடக்க போகுது, என்ன கதை அப்படிங்கிறத நாம் கேட்போம். உங்களோடு சேர்ந்து நானும் கேட்கிறேன். நன்றி. அதிகாலை வேளை விடுகின்றது. நரேந்திரன் அவங்க செல்லாத்தா வீட்டுக்கு வந்திருக்கிறான். சின்ன அண்ணாவுக்கு பெண் பார்க்க. செல்லாத்தா, நரேந்திரா வாங்க தம்பி, நல்லா இருக்கிறீங்களா? உங்களையெல்லாம் எப்போ பார்த்தது? இப்போதான் வரீங்க. இல்லத்தா, போன வருஷம் திருவிழா கூட வந்து நான் நாடகம் போட்டு போனேன் இல்லையா? ஓ, ஒரு வருஷம் ஆயிடுச்சா அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் தம்பி படிப்பெல்லாம் முடிஞ்சுதா? ஆ, படிப்பு முடிஞ்சு கல்லூரி போய் கல்லூரியும் பாதி படிப்பு முடிஞ்சுது அத்தை அப்படின்னு சொல்ல. அப்புறம் மகளும் டீச்சர் ட்ரைனிங் போயிட்டு இப்போதான் டீச்சர் வேலைக்கு போயிருக்கா அப்படின்னு சொல்ல. இப்போ வீட்டில் இல்லையா அவங்க அப்படின்னு கேட்க, ஆ வர நேரம்தான், இந்நேரம் வந்துட்டுக்கிட்டு இருப்பா அப்படின்னு செல்லாத்த சொல்ல. அதுக்கு நரேந்திர, இந்த மாதிரி அம்மா அப்பாவெல்லாம் பெண் பார்க்க வரதா சொல்லியிருக்கிறாங்க, உங்ககிட்ட முன்னாடியே சொல்லிட்டு போகலான்னு வந்தேன்.
எல்லாரும் எங்கே போயிட்டாங்க அப்படின்னு கேட்க, பெரிய பசங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டாங்க. சின்ன பசங்களில் ஒருத்தன் கல்லூரி போயிருக்கான், இன்னொருத்தன் ஸ்கூல் படிப்பு போ படிச்சுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்ல, சரி சரிங்க நல்லது அத்தை, அவங்களையெல்லாம் கேட்டு அலசி ஆலோசனையெல்லாம் கேட்டுட்டு சொல்லுங்க. எப்போ பெண் பார்க்க வர்றதுன்னு சொன்னீங்கன்னா தகவல் சொல்லி விட்ருங்க, நாங்கள் வரதா இருக்கிறோம் நாளைக்கு அப்படின்னு சொல்ல, அதுக்கு செல்லாத்த, ஏன்ப்பா தம்பி இதெல்லாம் நீங்கள் கேட்கணுமா? சின்ன வயசுலேருந்தே வைரவாக்கு அவருக்கு தான் என் மகன்னு பேசி வச்சிருக்குது, சொல்லி வச்சிருக்கு. அவளும் மனசுல அவரை தான் நினச்சிக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் கேட்கணுமா? எங்க எல்லாருக்கும் மனப்பூர்வமான சம்மதம் தான் தம்பி. நீங்க நாளைக்கே கூட வரலாம், ஏன்னா வருஷம் ஆகுது இல்லையா ஆ அப்படின்னு சொல்ல, நரேந்திரா ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துட்டு, இன்னைக்கு நைட்டு நாடகம் இருக்கு, நைட்டு சாமத்துல எல்லாம் முடியாது, சீக்கிரமா முடிஞ்சிரும், நீங்க வந்து நாடகம் பார்த்துட்டு சொல்லுங்க அத்தை, ஏழு மணிக்கெல்லாம் போட்டுருவோம், சரிங்களா அத்தை அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்ல, அச்சச்சோ நரேந்திரன் தம்பி ஒரு வாய் சாப்பிட்டு போலாம்ல, கல்யாணத்துக்கு முடிவானதுக்கு அப்புறம் தான் கை நனைக்க கூடாது, இப்ப நீ விருந்தாளி தானே, வந்து சாப்பிட்டு போ, அப்புறம் நம்ம வீட்டு பசங்கள் ஆயிருவீங்கல்ல அப்படின்னு சொல்ல, இருக்கட்டாத்த நான் வந்து இங்கே தான் சாப்பிடுவேன் நாடகம் போடுறதுக்கு முன்னாடி, நீங்கெல்லாம் சாப்பாடை தயார் பண்ணி வைங்க, என் கூட ரெண்டு மூணு பேர் வந்திருக்காங்க, அவங்களுக்கும் சேர்த்து ரெடி பண்ணுங்க, எங்கள் செல்லாத்தா கையில் சாப்பிட்டு எவ்வளோ ஒரு வருஷம் ஆகி போச்சுல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சிரிச்சுட்டாங்க. நரேந்திரன் அங்கிருந்து கிளம்பிட்டான். நரேந்திரன் வீட்டுல வைரவா, நரேந்திரன், தங்காளம்மா, தாத்தா பாட்டி, அப்பான்னு எல்லாரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ தாத்தா நரேந்திரன் கிட்ட கேட்டாரு, நரேந்திரா ஐயா என்ன சொன்னா செல்லாத்தா அப்படின்னு கேட்க, அதுக்கு நரேந்திரன், அவங்க குடும்பத்துல எல்லாருக்குமே மனப்பூர்வமா சந்தோஷம், நாளைக்கே நீங்க பெண் பார்க்க வரலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க தாத்தா அப்படின்னு சொல்ல, அப்படியா, சரி சரி நல்லது, முக்கியமா அவங்க அந்த டீச்சர் அம்மாட்ட கேட்டியா அப்படின்னு கேட்க, அதுக்கு நரேந்திரன், ம் வர வழியில பார்த்தேன், அவங்க பேசுனாங்க, ஸ்கூல் படித்த படிப்பில் பேசுகிற மாதிரியே என்கிட்ட பேசுனாங்க அப்படின்னு நரேந்திரன் சொல்ல, அப்புறம் கல்யாணத்தை பற்றி பேசுனியா அப்படின்னு சொல்ல, அவங்க ம சம்மதம்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்ல, சரிப்பா சரிப்பா, அப்போ நாளைக்கு நல்ல நேரம் பார்த்துட்டு நம்ம கிளம்பலாம், நம்ம வீட்டுக்குள்ளே போகும்போது நல்ல நேரமாக இருக்கணும், எனக்கு முக்கியமாக அதுதான் அப்படின்னு தாத்தா சொல்ல, பாட்டியும் ஆ ஆ அதுவும் கரெக்டு தான், நானும் அதைத்தான் யோசிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்ல எல்லாரும் பேசி முடிச்சுட்டு தங்காளம்மா பேசுனாங்க. ஏப்பா எல்லாத்துக்கும் சம்மதம்னு சொன்னாங்களா? அது போக ஒரே மேடையில் கல்யாணம் அப்படிங்கிற விஷயத்தையும் சொன்னியா அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு நரேந்திரன் ம் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன், நாடகம் முடிஞ்சோன்னே வீட்டுக்கு போய் சாப்பிட்டு ஆறமரை எல்லாருமே இருந்தாங்க, எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு தான் வந்தேன் அப்படின்னு சொல்ல, அவங்களுக்கு அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு நரேந்திரன் சொல்ல, எல்லாரும் பேசி முடிச்சுட்டு ஆ ஆமாம் நீ எதுக்கும் நேரமாக காலையில் நம்ம கிளம்புறதுக்கு முன்னாடி உன் மாமா கிட்ட போய் ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்துரு, அதுவும் சும்மாவே ஹெட்பைஸ் பிடிச்சவன் அது இதுன்னு ஏதாவது சொல்லுவான், நம்ம முன்னாடியே சொல்லி வச்சுட்டா நமக்கு எந்த இல்லை பாரு அப்படின்னு தாத்தா சொல்ல, அதுக்கு பாட்டி சரிதாங்க அவன் கொஞ்சம் திமிராதான் பேசுவான் அப்படின்னு சொல்ல, காலையில் நேரமாக போய் பார்த்துட்டு வந்துரு நரேந்திரா அப்படின்னு சொல்ல, அதுக்கு நரேந்திரன் ஆ சரிங்க தாத்தா, நான் சித்தப்பாவை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு வைரநாதன் ஐயோ தம்பி அங்கே இருப்பாரா இல்லையான்னு தெரியலையே அப்படின்னு சொல்ல, என்கிட்ட காலையில் அஞ்சு மணிக்கு எங்கேயோ போகணும்னு சொல்லிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்ல, இல்லைப்பா நான் நாலு மணிக்கே கிளம்பிடுறேன் இங்கிருந்து அப்படின்னு சொல்ல, ஆ சரிப்பா சரிப்பா, அஞ்சு மணிக்கு கிளம்புறேன்னா நீ நாலு மணிக்கு பார்த்துட்டேன்னா கூட எந்த வேலையாக இருந்தாலும் நீங்கள் ரெண்டு பேரும் முடிச்சுட்டு நேராக மாமா வீட்டுக்கு போயிட்டு பார்த்துட்டு சீக்கிரம் வந்துரு அப்படின்னு வைரநாதன் சொல்ல, எல்லோரும் பேசி முடிச்சாங்க. சகுந்தலை அவங்க அப்பா, ஆ மச்சான் வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? நீங்க வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, வாங்க வாங்க அப்படின்னு மகிழ்ச்சியோட பேசி கூப்பிட்டாரு. அப்போ நரேந்திரன் பார்த்துக்கிட்டு வியந்து நிக்க, மாமா நம்மளை தவிர மற்ற எல்லார்கிட்டையும் நல்லா பவ்யமா சிரிச்சு சந்தோஷமா கூப்பிடுறாரு, எங் நம்ம குடும்பம்னா மட்டும் ஒரு டைப்பா பேசுறாரே அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு பார்க்க, அப்போ நரேந்திரா அவங்க சித்தப்பா, அது இன்னைக்கு பொண்ணு பார்க்க போகிறோம், முனுசாமி கல்யாணமும் வைரவா கல்யாணமும் ஒரே மேடையில் ரெண்டு மணவரை போட்டு முடிக்கிறதா இருக்கு, உங்ககிட்ட தகவலும் விஷயத்தையும் சொல்லிட்டு போகலான்னு வந்தோம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு சகுந்தலை அவங்க அப்பா, ஓ கல்யாணத்தை ரொம்ப நல்லா மிச்சம் பண்ணுவார் போல இருக்கு அப்படின்னு சொல்ல கிண்டலா. அதுக்கு நரேந்திரன் அப்படியே கம்முன்னு அமைதியா நிக்க, அதுக்கு சகுந்தலை அவங்க அம்மா, ஏங்க சும்மா இருங்க, எந்த நேரத்தில் கிண்டல் அடிக்கணும்னு வேறோம்ல, நீங்க அவர் முன்னாடி கிண்டல் அடிச்சா பரவாயில்ல, என்ன பேச்சு இதெல்லாம், உங்க தம்பியெல்லாம் வந்திருக்காரு. சரி சரி எல்லாம் எனக்கு தெரியும், நீ சும்மா இரு. அப்புறங்க சொல்லுங்க, நீங்க என்ன சொல்றதா இருக்கீங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு நரேந்திரன் அவங்க சித்தப்பா, இன்னைக்கு பொண்ணு பார்க்க போறதா இருக்கு செல்லாத்தா வீட்டுக்கு, அதான் வீட்டில் அம்மாவும் இவங்களும் வராங்களா அப்படின்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன், தங்கச்சி வரீங்கல்ல அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்கு, நீங்கள் முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா நாங்கள் முன்னேற்பாடாக இருந்திருக்கலாம், இப்போல்லாம் கொஞ்சம் வேலை இருக்கே, வேணா ஒட்டுக்கா கல்யாணத்துக்கு வந்துடலாமே அப்படின்னு சொல்ல, அதுக்கு ரொம்ப கோபம் அடைஞ்சாரு சித்தப்பாவும் நரேந்திரனும். அப்புறம் அவர் கேட்டாரு, ஏங்க என்னங்க நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்க, வீட்டில் பொம்பளைங்களையாவது அனுப்பலாம்ல, நீங்கள் வராட்டி இல்லை நீங்களாவது வரணும், யாருமே வரலைன்னா எப்படி அப்படின்னு சொல்ல, நம்ம சைடு கொஞ்சம் வேணும்ல, ஆ நம்ம சைடுன்னா நீங்கள் இருக்கீங்க, அப்பா எல்லாரும் இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்ல, நீங்கள் ரொம்ப அலட்சியமாக பேசுகிறீங்க. சேச்சா இல்லை இல்லை நீங்கள் முன்னாடியே சொல்லலைன்னு தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு நரேந்திர, மாமா நைட்டு தான் மாமா நான் போய் பேசிட்டு வந்தேன், அதான் விடிய காலம் நேரமாக இங்கே வந்துட்டேன். ஓஹோ அப்படியா அப்படின்னு சகுந்தலை அப்பா சொல்ல, அதுக்கு சகுந்தலை அவங்க பாட்டி, ஏப்பா கொஞ்சம் பார்த்து பேசு, சொந்த பந்தமெல்லாம் வேணும், இவ்வளவு அலட்சியமா பேசாதப்பா. இல்லைம்மா அப்படியெல்லாம் இல்லை, முன்னாடியே சொல்லலைங்கிற சின்னதாக ஒரு கோபந்தான் அப்படின்னு சமாளிக்கிறாரு சகுந்தலை அப்பா. அதுக்கு சகுந்தலை அவங்க பாட்டி, ஆ நல்லா சமாளிக்கிறான் பாரு சகுந்தலை, அப்பா யாரோத்தர அனுப்பிச்சு விடுப்பா, இல்லைன்னா நீ போயிட்டு வந்துரு அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை நீங்கள் எல்லாரும் இங்கே இருங்க, நான் வேணா போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு யோசிச்சுட்டு கொஞ்ச நேரம், இல்லை இல்லைம்மா எனக்கு உங்களுக்கெல்லாம் வேலை இருக்கு, நீயும் அப்பாவும் போயிட்டு வந்துருங்களே அப்படின்னு சொல்ல, அதுக்கு நரேந்திரன் அவங்க சித்தப்பா, பெரியவங்க வர்றது எங்களுக்கு மகிழ்ச்சி தான், சந்தோஷம்தான், வீட்டில் யாரோ ஒருத்தராவது வரணும்ல, அதுலேயும் பெரியவங்க வர்றது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு சொல்ல, அதுக்கு நரேந்திரன், ஆமாம் மாமா கரெக்டு தாங்க மாமா, நீங்கள் அவங்களே அனுப்புங்க அப்படின்னு சொல்லி முடிக்க, நன்றி, வணக்கம். நான் உங்கள் வி எஸ் கீதா. அன்பே பலம், மனிதமே துணை. அவளும் கவிதையும் டூ பாகம் பதினெட்டில் நாம் கேட்போம். நன்றி.